ஒருவர் கிருஷ்ண பகவானின் அன்பான பக்தராக விளங்கினார். அவருக்கு சொந்தமாக ஒரு மருந்து கடை இருந்தது. அந்த கடையின் ஒரு மூலையில் பகவான் கிருஷ்ணரின் சிறிய படம் வைத்திருந்தார். தினம் கடையை அவர் திறந்தவுடன் கடையை சுத்தம் செய்துவிட்டு கிருஷ்ண பகவானின் படத்தையும் சுத்தம் செய்வார். மிகுந்த மரியாதையோடு அந்த படத்திற்கு தூபம் ஏற்றுவார். அவருக்கு ஒரு மகன். அவன் தன் படிப்பை முடித்து கடையில உட்கார்ந்து கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தான். அவருடைய அப்பா செய்து கொண்டிருக்கும் இவை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பான். ஆனால் கடவுள் நம்பிக்கை கிடையாது. காலம் கடந்து சென்றது. அவருக்கும் வயதாகிவிட்டது. தனது முடிவு நெருங்கிவிட்டது என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஆகவே ஒரு நாள் அவர் அவருடைய மகனிடம், மகனே, நீ கடவுளை நம்புகிறாயோ இல்லையோ, எனக்கு ஒன்று போதுமானது. நீ கடின உழைப்பாளி, இரக்கமானவன், நேர்மையானவன். உன்னிடம் ஒன்று மட்டும் கேட்டுக்கொள்கிறேன், செய்வாயா என்றார். உறுதியாகச் செய்வேன் அப்பா என்று கூறினான். மகனே, என் மரணத்திற்கு பின் கடையில் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணன் படத்தை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். ஏதாவது கஷ்டத்தில் நீ எப்போதாவது சிக்கிக் கொண்டால் உன் கையை குவித்து உன்னுடைய பிரச்சனையை ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கூறு. நான் கூறியது போல் இதை மட்டும் செய்துவிடு என்றார். மகனும் சம்மதித்தான். சில நாட்களுக்கு பிறகு அப்பா இறந்து போய்விட்டார். காலமும் கடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் கனமழை பெய்து கொண்டிருந்தது. வாடிக்கையாளர் எண்ணிக்கையும் குறைவாகவே இருந்தது. மின்சாரம் வேறு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது. திடீரென்று முழுவதும் சொட்ட சொட்ட நனைந்து கொண்டே ஒரு பையன் ஓடி வந்தான். அண்ணா, எனக்கு இந்த மருந்து தேவைப்படுகிறது. எங்க அம்மா மிகவும் சுகவீனமாக இருக்கிறாள். இந்த மருந்தை உடனடியாக கொடுத்தாக வேண்டும். அப்போதுதான் அம்மாவை காப்பாற்ற முடியும் என்று டாக்டர் கூறிவிட்டார். இந்த மருந்து உங்களிடம் இருக்கிறதா என்றான். மருந்து சீட்டை பார்த்துவிட்டு என்னிடம் உள்ளது என்று கூறி மருந்து பாட்டிலை கொடுத்து அனுப்பினான் அவன். அந்த பையன் கிளம்பிய உடனே கவுண்டரை பார்த்தான். வியர்த்து விறுவிறுத்து போனான். ஒரு வாடிக்கையாளர் சிறிது நேரத்துக்கு முன்புதான் ஒரு பாட்டில் எலி விஷத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். கரண்ட் இல்லாததால் லைட் வந்த பிறகு அதனை சரியான இடத்தில் வைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டே அதை கவுண்டரில் வைத்து விட்டான். ஆனால் இந்த மருந்து பாட்டிலுக்கு பதிலாக எலி விஷம் இருந்த பாட்டிலை எடுத்துக்கொண்டு அந்த பையன் சென்று விட்டான். அவனுக்கு படிக்கவும் கூட தெரியாது. கடவுளே, இது என்ன பேரழிவு! இந்த சொற்கள் தானாகவே அவன் வாயிலிருந்து வெளியே வந்தன. அவருக்கு அவர் அப்பாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. உடனே கைகளை குவித்து கிருஷ்ண பகவான் படத்தின் முன்னே சென்று கனத்த இதயத்தோடு பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். பிரபுவே, அப்பா எப்போதும் வழக்கமாக கூறுவார், நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. தயவு செய்து இன்று நடக்கும் கெட்ட நிகழ்வை நடக்க விடாமல் செய்து விடுங்கள் என்று இறைஞ்சினான். அண்ணா, அந்த நேரத்தில் ஒரு குரல் பின்னால் இருந்து கேட்டது. அண்ணா, நான் சேற்றில் வழுக்கி விழுந்து விட்டேன். மருந்து பாட்டிலும் உடைந்து விட்டது. தயவு செய்து வேறு ஒரு பாட்டில் தாருங்கள் என்றான் பையன். அழகிய புன்னகையுடன் தோற்றமளிக்கும் ஸ்ரீ கிருஷ்ணனை படத்தில் பார்த்து கொண்டிருக்கும் போது அவன் முகத்தில் கண்ணீர் பாய்ந்தோடத் தொடங்கியது. நம்பிக்கை அவருள் விழித்தெழுந்தது.
அதாவது, மேலே யாரோ ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இந்த பிரபஞ்சத்தையே ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார். இறைவன் மீது அன்பும் பக்தியும் நிறைந்த இதயத்தோடு செய்யப்படும் பிரார்த்தனையானது ஒருபோதும் வீணாகாது என தன் அனுபவத்தில் உணர்ந்தான் அவன்.